நின்றுச்சு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்றதை மறந்துட்டேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆ அந்த கான்வர்சேஷன் வந்து எப்படி இருக்குன்னா, எனக்கு எனக்கு இது இதெல்லாம் பிரச்சனை, எனக்கு இப்படி நடக்குது, என் வீட்டில் இப்படி நடக்குது, என் ஆஃபீஸில் இப்படி நடக்குது, நான் போகிற வழியில் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? ஆனால் எதிர் வீட்லேயோ இல்லை நமக்கு எதிர்க்க நடந்து வரக்கூடிய ஆளையோ நோண்டி விட்டால் அவங்களுக்கு இருக்கும் லாரி லாரியாக பிரச்சனை. அந்த பிரச்சனையெல்லாம் பார்க்கும்போது நம்ம பிரச்சனை ஒரு குப்பையாக கூட நம்மளால் மதிக்கணுமா அப்படின்னு தோணும். சரியா? இதுக்கு போய் நம்ம இவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கோமே, அவங்க இடத்துல நம்ம இருந்திருந்தால் அதை நம்மளால் எதிர்கொண்டிருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இருக்க அந்த ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு இருக்குமா? இருக்காது. எனக்கு இருக்குமா? இருக்காது. மேபி இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு இருந்திருந்ததுன்னா அதை என்னால் ஃபேஸ் பண்ணியிருக்க முடியுமா? எனக்கு தெரியலை. அந்த மாதிரி நம்ம வந்து சில விஷயங்களுக்கு தேங்க்ஃபுல்லாக இருக்கணுன்றதையே நம்ம மறந்து நம்ம பிரச்சனை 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 இதை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கிறதுனாலையோ என்னவோ நம்மளோட ஒரு சில மொமெண்ட்ஸ் ஆஃப் லைஃப் வந்து மிசரபிளாக போயிடுது அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் இதை நான் ரியலைஸ் பண்ண அந்த டைம்லேருந்து நான் போய் நான் வந்து சாமிக்கிட்ட எனக்கு வந்து இது வேணும், எனக்கு காசு வேணும், எனக்கு நல்ல வேலை வேணும் அப்படின்றத வந்து கேட்குறத நான் உண்மையாக நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்படி கேட்குறதுக்கு பதிலாக நான் ஜென்யூனாக நான் என்ன கேட்குறேன்றதை நான் சொல்கிறேன். நான் என்ன கேட்பேன்னா, எனக்கு வந்து இந்த மாதிரியான நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, எனக்கு அது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் எனக்கு வேணும், அவ்வளோதான். எனக்கு இதெல்லாம் என்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் எனக்கு ஃபேஸ் பண்ணக்கூடிய எனக்கு ஒரு கோர் ஸ்ட்ரென்த்து வேணும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். நான் என்ன பண்ண போகிறேனாலுமே, எனக்கு என்ன நடந்ததுனாலுமே அது மேபி ஏதாவது ஒரு விஷயம் நல்லதாக எடுத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு புத்தியவாவது கொடு, கொஞ்சமாச்சும் நல்ல புத்தியை கொடு. இவ்வளோ தான் நான் வேண்டிக்கிறது. மேபி ஆட் ஆன் என்னை சுற்றி இருக்கக்கூடிய வேறு யாருக்காவது ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அவங்களுக்கும் இதை ஃபேஸ் பண்ணிக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்து கொடு, இல்லை அந்த லெவல் ஆஃப் பெயின் டாலரன்ஸை கொடு. அவங்களுக்கு ஏதோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை தாங்கிக்கக்கூடிய அந்த ஒரு டாலரன்ஸை மட்டும் கொடுங்க அப்படின்றத மட்டும்தான் நான் இப்போ வரைக்கும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான் இப்போது, அவ்வளோதான்.